ஓகே, அடுத்ததாக வந்துட்டு நம்ம தேசபக்தியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம பிலால் அவருடைய மகளார் ஆத்திஃபா. வாங்க ஆத்திஃபா, தேசபக்தி.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். நான் இப்போ வந்து தேசபக்தின்னு ஒன்று படிக்க போகிறேன். அந்த அந்த கதையை எழுதுனது வந்து வில்லியம் ஹென்றி டேவிஸ். அவர் தான் அந்த கதையை எழுதினாரு. அந்த கதையில் வந்து ஒரு தாத்தா, ஒரு பேரன், ஒரு பேத்தி இருக்காங்க. அந்த பேரன் கேட்குறான், தாத்தா தேசபக்தின்னா என்னது? அதுக்கு அந்த தாத்தா சொல்கிறாரு, நம்ம நாட்டுக்கு நம்ம நாட்டை காப்பாற்றுறது தான் தேசபக்தி. அதுக்கு அந்த அதுக்கு அந்த பேரன் கேட்குறான், எனக்கு புரியலையே, ஏதாச்சும் சொல்லுங்க எப்படி பண்ணுறேன்னு. அதுக்கு அந்த தாத்தா சொல்கிறா, நான் ஒரு கதை சொல்கிறேன், அதை கேட்டேன்னா உனக்கு புரிஞ்சுக்கணும். அந்த தாத்தா சொல்கிறாரு, ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆகாஷ் ராய்னு ஒரு பையன் இருந்தான். அவன் வந்து படித்து டாக்டர் ஆ ஆகணும்னு அவனுக்கு ஆசை. அவன் படித்து டாக்டராகி இப்போ அமெ அமெரிக்காவில் போய் அமெரிக்காவில் போய் வேலை பார்க்க போகிறான். அவனோட ஒரு அவனோட ஃப்ரெண்ட்ஸஸ் ஒரு ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸஸ் அவங்களோட இருந்தாங்க. அப்போ அங்கே போய் அங்கே போய் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்போ தான் அவன் யோசித்தான், நம்ம படிக்கிறதுக்கு நம்ம நம்ம நாடு வந்து நம்மளுக்கு நிறையா காசு கொடுத்துருக்கு, நம்மளும் அவங்களுக்கு காசை திருப்பி கொடுக்கணும், நம்ம நம்ம ஏதாச்சும் சேவை பண்ணி தான் கொடுக்கணும்னு. அப்போ அந்த அந்த அவங்க நாட்டுக்கு வந்து ஒரு அமெரிக்கன் டாக்டர் தேவைப்படுது. அதுக்கு அந்த ஆகாஷ் ராய் வந்து அமெரிக்கன் டாக்டராக போனான். அந்த நாட்டில் வந்து ஒரு எபிடமிக் டிசீஸ்ன்னு ஒன்று ஆச்சு. அது எல்லாம் அந்த எபிடமிக் டிசீஸ்லேருந்து ஆகாஷ் ராய் வந்து எல்லா பீப்புளையும் காப்பாற்றுனான். கொஞ்ச நாள் கழிச்சு அவன் அவங்க அவங்க பேரண்ட்ஸுக்கு வந்து ஒரு ஒரு போஸ்ட் அனுப்பிச்சான். நான் நான் இந்தியாவில் இருக்கேன், நான் நான் இந்தியாவில் இருக்கேன், ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறேன்னு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க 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 அம்மாவுக்கு ஒரு கால் வருது, ஆகாஷ் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கான் எபிடமிக் டிசீஸ்னால. அப்புறம் அவங்க அம்மா அவங்க அம்மா அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது அவன் வந்து அவனால் பேச முடியாத லாஸ்ட் ஸ்டேஜில் இருக்கான். அவங்க அப்பா கேட்குறாங்க, நீ ஏன் நீ ஏன் அமெரிக்காலே போய் செட்டில் ஆகிருக்கக்கூடாது, உன் ஃப்ரெண்ட்ஸ்லேயே நல்லா மணி உன் ஃப்ரெண்ட்ஸ்லேயே நல்லா அங்கே உன் ஃபேமிலியை செட்டில் ஆகி அங்கே நல்லா ஹாப்பியாக இருக்காங்க, நீ ஏன் இங்கே வந்து கஷ்டப்படுற, நீ அங்கே போய் இருக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவன் சொன்னான், உங்கள் மைண்டதே நான் கன்வின்ஸ் பண்ண முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னான். கொஞ்ச நாள் கழிச்சு ஆகாஷ் வந்து ஆகாஷ் வந்து இறந்துட்டான். அப்புறம் அந்த வில்லேஜ் வந்து ஆகாஷோட மெமரியாக ஒரு ஆகாஷ் மெமோரியல் ஹாஸ்பிட்டல்னு ஒன்று வச்சாங்க. அப்புறம் இந்த வச்சு முடிச்சிட்டாங்க. அப்புறம் இந்த கதை முடிச்சோடனே அந்த இந்த தாத்தா அவங்கள அப்படியே கூ ஒரு ஒரு இடத்துக்கு கூட்டி வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் முன்னாடி நிறுத்துறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் வந்து ஆகாஷ் மெமோரியல் ஹாஸ்பிட்டல்னு இருக்குது. அப்புறம் அந்த அந்த பேரன் கேட்குறான், என் பேரும் லாஸ்ட்ல வந்து ராயில ராய் தானே முடியுது, அப்போ அவங்க வந்து எனக்கு யாருன்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த அந்த தாத்தா சொல்கிறார், அது உன்னோட மாமா, என்னோட பையன், நான் அந்த மாதிரி ஒரு தப்பாக பண்ணிட்டேன், நான் நான் ரொம்ப கவலைப்படுறேன் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை முடிக்கிறாங்க.
சூப்பரா பேசுனீங்க.